இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
Lok Sabha தேர்தலில் பாஜகவை வீழ்த்த எதிர்க்கட்சிகள் இணைந்து உருவாக்கிய இந்தியா கூட்டணியில் தொகுதி பங்கீடு பேச்சுவார்த்தை நடக்கிறது. தொடக்கத்திலேயே கூட்டணியில் உள்ள சில கட்சிகளிடையே தொகுதி பங்கீடு விஷயத்தில் கருத்து வேறுபாடு எழுந்தது. மேற்கு வங்கத்தில் திரிணாமுல் காங்கிரஸ், காங்கிரஸ் கட்சியிடையே தொகுதி பங்கீட்டில் பிரச்சினை ஏற்பட்டதால் அங்குள்ள 42 தொகுதிகளிலும் தனித்தே போட்டியிடுவோம் என மம்தா அதிரடியாக அறிவித்தார். இது கூட்டணியில் சலசலப்பை ஏற்படுத்தியது. அதே சமயம் இந்தியா கூட்டணியில் நீடிப்போம் என்றும் மம்தா கூறினார். இந்த நிலையில் திரிணாமுல் காங்கிரஸ் கட்சியுடன் கூட்டணிக்கான கதவுகள் இன்னும் திறந்தே இருப்பதாக காங்கிரஸ் கட்சியின் பொதுச் செயலாளர் JairamRameshCongress கூறியுள்ளார். பாஜகவை வீழ்த்துவதே எங்கள் நோக்கம். இந்தியா கூட்டணியில் இருப்பதாக மம்தா கூறியிருப்பதால் பாஜகவை தோற்கடிக்க முன்னுரிமை கொடுக்கிறார். எனவே கூட்டணி அமையும் என்ற நம்பிக்கை இருக்கிறது. கூட்டணிக்கான கதவுகளை நாங்கள் மூடவில்லை. 42 தொகுதிகளிலும் போட்டியிடுவதாக மம்தா தான் தன்னிச்சையாக அறிவித்தார். மற்றபடி இன்னும் பேச்சுவார்த்தைகள் தொடர்கின்றன. காங்கிரஸ் கட்சியின் தேர்தல் அறிக்கை, வேட்பாளர்கள் தேர்வு, பல்வேறு மாநிலங்களில் போட்டியிடும் தொகுதிகளை இறுதி செய்து வருவதாகவும் JairamRameshCongress கூறினார்.